கலைத்திட்ட இணக்கம், Curriculam adaptation அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு கரிக்குலம் வந்து அவங்க ஒரு ஒரு படிப்புக்கு வந்து ஒரு ஒரு டேட்டா மாதிரி கொடுத்துருப்பாங்க இல்லையா, இது இப்படி தான் இருக்கணும், இது இப்படி தான் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி. அது வந்து எல்லா மாணவர்களுக்குமே சமமாக இருக்கிற மாதிரி இருக்கிறது தான் Curriculam adaptation, கலைத்திட்ட இணக்கம். ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, அவங்களோட வந்து கற்பிக்கும் செயல்முறை, கற்றல், அந்த எப்படி அவங்க வந்து எப்படி கற்றுக்குறாங்க அந்த விஷயத்த, அந்த கற்றுக்கிற விஷயம் வந்து ஓகேவாக இருக்கா, அந்த வகுப்பு அந்த கிளாஸ் ரூம் ஃபுல்லாக வந்து அந்த இருக்கிற திங்ஸு அவங்கள நட எப்படி நடத்துகிறாங்க, அதனால அவங்க எவ்வளோ மார்க் எடுப்பாங்க, இது மாதிரிலாம் வந்து யோசிச்சு வச்சு ஒரு பிரித்து வச்சு ஒரு கொண்டு வராங்க இல்லையா, அதான் வந்து கலைத்திட்ட இணக்கம். ஓகேவா? இது வந்து எல்லா மாணவர்களுக்குமே வந்து அவங்களோட வெற்றியாக வெற்றி அடைகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். எல்லாருக்குமே ஒரே டெக்னிக் நம்ம யூஸ் பண்ண முடியாது இல்லையா? ஒருத்தவங்களுக்கு வந்து பொருளை காமிச்சு பாடம் எடுக்கிற மாதிரி எடுக்கிற மாதிரி இருக்கும், சில பேருக்கு வந்து சும்மாவே எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் எல்லா மாணவர்களுக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு செயல்முறை கொடுத்து கொடுக்கறது தான் கலைத்திட்ட இணக்கம்.